இந்த நம்பர் வேற யாருன்னே தெரில. இங்கே நின்று பேசினா சரிப்பட்டு வராது. நம்ம தனியாகவே போய் பேசிடுவோம், டவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு.
என்ன இந்த சந்தியா போனை தூக்கிட்டு தனியா போறா? ஒருவேளை அந்த பயலா இருக்குமோ? அதனாலதான் போனை தூக்கிக்கிட்டு தனியா போறாளோ? சேச்சா இருக்காது. இங்க நின்று பேசினா நம்ம சத்தெல்லாம் கேட்கும்னு நினச்சிக்கிட்டு அங்கே தனியா போய் பேசுவாளா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இனிமே அந்த பையன்கிட்ட இவ பேசவே மாட்டா. சின்ன பொண்ணு, நமக்கு பொங்கலுக்கு போட்டி இப்போ தெரியுமா? அது மாதிரி நீ இருக்க ஏதாவது போட்டி வச்சா நல்லா ஜாலியா இருந்திருக்கும்ல.
ஆமாம், நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு நாளுக்காண்டி யார் போட்டி கிட்டிலாம் வச்சுட்டு டப்பா. இன்னும் பொங்கல் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு வாரம் தானே கிடக்கு, சட்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம போட்டி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா, அந்த தடவை போட்டி என்னென்ன போட்டி வைக்காவுன்னு பார்க்கணும். போட்டி நம்மளுக்கெல்லாம் வைக்க முடியும்னு சொன்னானோன்னு அவ்வளோதான், எல்லா போட்டியும் எங்களுக்கும் வைக்கணும்னு சொல்லி கேட்கணும். கொஞ்சம் கஷ்டம் தான். இனிமே நமக்கான போட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிடுவா பாரு. சந்தியா காலேஜ் போயிட்டாளா? நீயும் டுவெல்த்து நானும் டுவெல்த்து. அதனால நம்மளாம் கொஞ்சம் கஷ்டம் தான் இனிமே சேர்றது. சின்ன பொண்ணு வேணா சேரலாம், அவ டென்த்து தான். ஆமா பூமாரி, அதான் சொல்றேன், நமக்கெல்லாம் போட்டி வைக்க முடியும்னு சொல்லிடக்கூடாதுல பெரிய பிள்ளைகள்னு. சின்ன பிள்ளைகள் கூடலாம் நாங்கள் சேர்த்து உங்களுக்கு வைக்க முடியாது அப்படின்னு. அதுக்கு தான் நமக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்லி சொல்லி சொல்றேன். அதெல்லாம் அந்த சமயத்துல பாத்துக்கிடலாம் ஜோனி.
ஹலோ, யாரு?
சந்தியா, நான் தான்.
ஐயோ இவனா? இவன் வேற நம்ம நிலமை தெரியாம நம்மளை சோதிக்கிறானே.
சந்தியா சந்தியா கட் பண்ணிடாத சந்தியா, உன்னைய பார்த்து பேசுறதுக்கு தான் உங்க ஊருக்கு வந்திருக்கேன்.
என்னது ஊருக்கு வந்திருக்கியா? உன்னை யார் இங்க வர சொன்னது?
சந்தியா சந்தியா கோவப்படாத சந்தியா, நியூ இயர் அன்னைக்கு ஒரு நியூ இயர் விஷஸ் உனக்கு பண்ணலான்னு தான் கால் பண்ணிட்டே இருந்தேன். நீ எடுக்கவே மாட்டேங்கிற. அதே போல பிளாக் பண்ணி வச்சிருக்கேன் நம்பரை. எந்த நம்பர்ல இருந்து கூப்பிட்டாலும் எடுக்க மாட்டேங்கிற. அதனால தான் நான் இப்போ என் ஃப்ரெண்டோட ஒரு நம்பரை வாங்கிட்டு வந்து நான் உனக்கு இப்போ கால் பண்றேன். உங்க ஊர்ல தான் நிக்கிறேன் சந்தியா, ஒரு நிமிஷம் என்னை வந்து பார்த்து பேசிட்டு போயேன் ஒரு தடவை.
இங்க பாரு, என்னாலலாம் வந்து உன்கிட்ட பேச முடியாது. எதா இருந்தாலும் காலேஜில் வந்து நான் பேசிக்கிடுறேன். நான் தான் மெசேஜ் பண்ணாலும் கால் பண்ணாலும் பிளாக் பண்ணி விட்றேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு நீ இப்படி ஊருக்கெல்லாம் வர தேடி?
ஏன் சந்தியா இப்படி கோவப்படுற? என்னென்ன ரீசன் சொன்னா தானே எனக்கு தெரியும். நீ பாட்டுக்கு பிளாக் பண்ணா எனக்கு என்ன தெரியும்? அதனால தான் நான் இப்போ உன்னைய தேடி வந்தேன். சரி கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, சரி என்னன்னு கேட்கலாம். ஒரு நியூ இயர் விஷ்க்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன். உனக்கு விஷ் பண்ணிட்டு உனக்காக நான் மெனக்கிட்டு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த கிஃப்ட்டையும் உன்கிட்ட கொடுத்துட்டு உன்னை பார்த்துட்டு போலான்னு நினைச்சேன்.
இங்க பாரு சரண், இங்க இருக்க நிலமை தெரியாம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்க. நான் எதா இருந்தாலும் சரி உன்ட காலேஜில் வந்து பேசிக்கிடலான்னு இருந்தேன். அதுக்குள்ள உன்னை யார் இங்கெல்லாம் வர சொன்னது? அதான் நான் காலேஜுக்கு வருவேன்ல நாளைக்கு, நாளைக்கு வந்து உன்ட்டு நான் தெளிவாக பேசுகிறேன். இப்போ என்னால் ஃபோன்லலாம் ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் உன்கிட்ட பேச முடியாது. என் நிலமை தெரியாமல் நீ வேற நீ சோதிக்காத. முத கிளம்பு நீ, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிர போகுது.
ஏன் சந்தியா, நான் என்ன பண்ணேன்னு என் மேல நீ இவ்வளோ கோவப்படுற? நம்ம எந்த சண்டையும் போடலையே. இப்பெல்லாம் நான் உன்கிட்ட எதுவும் தேவையில்லாம பேசுறதும் கிடையாது. உன்கிட்ட நல்ல ஃப்ரெண்டாக தான் இருக்கேன். அப்புறம் எதுக்கு நீ என்கிட்ட இப்படி கோவப்படுற, எரிஞ்சு விழுற?
சரி, நான் அதெல்லாம் நான் நாளைக்கு காலேஜில் வந்து டீட்டெயிலாக பேசுகிறேன்.
என்ன சந்தியா ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கா போல இருக்கு. யாருன்னே தெரியாத நம்பர் கிட்டயே எவ்வளவு நேரம் பேசுறா? ஆமா அதானே, அன்னோன் நம்பர் கிட்ட இவ்வளோ நேரம் பேசுற ஒருவேளை தெரிஞ்சவங்களா இருக்கும் நேரம். யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே, எதுக்கும் பார்த்துட்டு வரட்டுமா?
சும்மா இரு சோனி, அவளை தொல்லை பண்ணாத. அவள் யாரா இருந்தாலும் பேசிட்டு வரட்ட, வந்தப்புறம் கேட்டுக்கிடலாம்.
அதுவும் சரிதான், இருந்தாலும் அவன் மேல எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு, ஒருவேளை அந்த பையன்கிட்ட பேசுவாளோ அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ இருந்தாலும் ரொம்ப ஓவராக தான் உங்க அக்காவை நோட் பண்ணிக்கிட்டு அலையா. இப்படிலாம் வேவு பார்த்தாதான் அவளை பத்தி எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும்.
எதுக்கு உங்கள் அம்மா கிட்ட மாட்டி விட்றதுக்கு தானே?
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, எதுவும் தப்பான வழிக்கு போயிடக்கூடாதுல்ல, அதனால இழுத்து இழுத்து பிடிச்சி நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கிடணும். அதுக்கு தான். ஏ அப்பா, இவிய பெரிய பெரிய மனுஷி ரொம்ப தான்.
ஒரே ஒரு தடவை சந்தியா பார்த்துட்டு நான் பாட்டுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு கிளம்பிடுவேன், நியூ இயர் விஷ் மட்டும் சொல்லிட்டு.
இங்கே பாருல சரணு, புரிஞ்சிக்க. இங்கே தங்கச்சி எல்லாரும் இங்கே தான் இருக்காவ. நானும் இங்கே கொஞ்சம் தள்ளி வந்து தான் கேட்க மாட்டேங்கன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், எங்கள் அம்மா கிட்ட மறுபடியும் மாட்டி விட்டுருவா.
மாட்டி விட என்ன இருக்கு, ஃப்ரெண்டை பார்க்க வந்து அப்படியே எனக்கும் நியூ இயர் விஷ் பண்ணிட்டு போறான்னு சொல்லு.
ஆமாம், அப்படியே நம்பிட்டு தான் எங்கள் வீட்டில் மறு வேலை பாப்பாவை பேரு. எங்கள் வீட்டில் ஒரு விஷயத்தை என்ன ஏதுன்னுலாம் என்கிட்ட விசாரிக்க மாட்டாவ. அவியலே ஒரு முடிவுக்கு வந்து துவைச்சி எடுத்துருவாவ. அதுக்கப்புறம் தான் நம்மளை பேச விடுவாவ. அதனால் உன்னைய பார்க்கலாம் என்னால் இப்போ வர முடியாது, ஒழுங்காக கிளம்பிரு.
சரி, நீ என்கிட்ட வந்து பேச வேண்டாம், எப்பயும் கோயிலுக்கு போவல்ல, அது மாதிரி கோயிலுக்கு போற மாதிரி வாங்கினேன், நான் அங்கே கிஃப்ட்டை வச்சுட்டு போறேன், அப்படியே உன்னைய பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவேன். உங்ககிட்ட வந்து பேசலாம் மாட்டேன்.
இப்போ தான் நானே கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இனிமேல் கோயிலுக்கெல்லாம் வர முடியாது. எங்கள் அம்மாலாம் கோயிலில் தான் நிற்காவ. அப்புறம் எங்கள் அம்மா பார்த்தாவன்னா அவ்வளோதான், செத்தேன். இதில் எனக்கு நீ கிஃப்ட்டு வேற வாங்கிட்டு வந்தியாக்கும். தயவு செய்து கொண்டு போயிரு திருப்பி, நான் வாங்கவே மாட்டேன்.
இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் நாளே இவ்வளோ மோசமா இருக்குது, நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. நீயும் பேச மாட்டேங்கிற, பார்க்கவும் வர மாட்டேங்கிற, கிஃப்டையாவது வாங்கிக்கன்னா அதுவும் வாங்க மாட்டேங்கிற.
தயவு செய்து நீ கிளம்பு சரண். இந்த நியூ இயரை இன்னும் மோசமாக்கி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி, என் ஃப்ரெண்டு காலேஜ் ஃப்ரெண்டு தான் நிவேதான்ற ஒருத்தி கால் பண்ணியிருக்கா.
ஏன் அவன் நம்பரை சேவ்ல வைக்காமலா இருந்தா?
ஆ, அவள் ஃபோன் என்னமோ சரியில்லையா, அதனால் அவங்க அம்மா நம்பர்லேருந்து கூப்பிட்ருக்கா.
அப்படியா, சரி பேசிட்டலா வா.
ஆ வா போகலாம்.
நான் கூட என்னமோ நினைச்சு பயந்துட்டேன்.
சந்தியாவுக்காக ஆசாசியா வாங்கின வாட்ச் இது. இன்னைக்கு அவளை பார்க்கவும் முடியல, அவகிட்ட பேசவும் முடியல.
கோயிலில் செய்கிறது எதுவாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கு லட்சு.
எல்லாம் உனக்கு அப்போ பொங்கல் வேணும்னா இந்த என்கிட்ட இருக்க எடையை சாப்பிடு.
ஐயா வேண்டாம் லட்சு, எங்கள் மைனி என்ன வீட்டுக்கு கொண்டு வந்து தரோம், வேறு அவ்வளோத்தையெல்லாம் சாப்பிட முடியாது. நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுங்க.
வேணும்னா நீ சாப்பிடுடே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க, வீட்டுக்கு போய் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க.
அவளும் கோயிலில் வாங்கின எடையை சாப்பிட்ருப்பாளுவே, ரொம்பலாம் அவ்வளோ இனிப்பு சாப்பிட மாட்டாளுவே பார்த்துக்க. நீ வேணா சாப்பிடு.
வேண்டாம் லட்சு, நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன்ல.
சரி அப்போ உனக்கு வேண்டான்னா போ. யார் இந்த பையன்? கமலா மோவனா?
இல்லைக்கோ, அந்த பையன் சென்னைக்கு வேலைக்கு போயிட்டான், அவன்லாம் அங்கே இல்லை.
சரி, இதுக்கு மேலே நிற்காண்டா, நம்ம கிளம்பிடலாம்.
இல்ல பெரிய பொண்ணு, இது யாருன்னு தெரியுதா? அதான் அந்த பையன் காலேஜ்ல பார்த்தோமே.
ஓ அவனா? அந்த பையன் இங்கே இங்கே என்ன பண்ணுறான்?
இல்ல அதான் அன்னைக்கு கோயில் கூட கேட்போம் பார்த்தோம்ல, அவன் ஃப்ரெண்டு பையன் ஏதோ இந்த காலேஜ்ல படிக்க பையன் இங்கே இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அவனை பார்க்க வந்தேன்னு சொன்னானே, அவனை பார்க்க வந்தாலும் வந்திருப்பானா இருக்கும். இல்ல வா அந்த பையன்கிட்ட போய் பேசி பார்ப்போம்.
ஆமா லட்சு, வாங்க போய் பேசி பார்ப்போம். சந்தியா காலேஜில் படிக்க பையன் வேற ஏதோ பிரச்சனை பண்ணுறான்னு சொன்னான்ல, இந்த பையன்ட்ட நைஸாக விசாரிச்சு பார்ப்போம்.
ஆமா பெரிய பொண்ணு, நீ சரியா சொன்ன. இந்த பையன் நமக்கு நம்பிக்கையான பையன் பத்துக்க. இந்த பையன்கிட்ட சொல்லி வைப்போம். அந்த பையன் அப்பதான் என்ன ஏதுன்னு இந்த பையன் கொஞ்சம் கவனிச்சுக்கிடுவான். நம்ம பிள்ளைக்கும் பாதுகாப்பா இருக்கும் பத்தியா?
ஆமாக்கா, அந்த பையன் பைக் எடுக்கான். வாங்க வாங்க, சீக்கிரம் போய் மறிச்சு என்ன ஏதுன்னு பேசுவோம்.
ஆ எப்ப எப்ப தம்பி கொஞ்சம் நில்லுப்பா.
ஐயோ சந்தியா அம்மாவா?
தம்பி என்னைய தெரியுதாப்பா யாருன்னு?
ஆ தெரியுது ஆண்டி.
சரிப்பா, என்னப்பா இவ்வளவு தூரம் உன் ஃப்ரெண்டை பார்க்க வந்தியோ?
ஆ ஆமா ஆண்டி.
சரி வா, நம்ம வீடும் பக்கத்துல தான் இருக்கு. வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போ, ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போலாம்.
ஆ இல்லை ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும். காஃபி தானே நான் வீட்லேயே குடிச்சிட்டேன் ஆண்டி, சாப்பிட்டேன்.
பரவாயில்லப்பா, புது வருஷம் அதுவமா வந்திருக்கா. எங்க வீட்டுக்கு வா, நீ நல்ல பையன். எங்க வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கல்ல?
லட்சு என்ன சொல்றிய? இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கானா?
ஆமா பெரிய பொண்ணு, இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்திருக்கா. அந்த கோயில் கூடையோட பார்த்தேன் பத்தியா? அப்ப வீட்டுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு காப்பி கொடுத்து அதுக்கப்புறம் தான் அனுப்பி விட்டேன். அப்ப சொல்லாம கொள்ளாம ஓடிட்டான், கோயில்ல பூஜை ஆனதும் பார்க்க ஓடியேன்னு.
அப்பனா சந்தியாவுக்கு இந்த பையனை தெரியும்ல? இவனும் சந்தியாவில் பார்த்துருப்பான்ல?
அது எனக்கு தெரியல பத்துக்க. இவ என்ன குரூப்புன்னு சரியா தெரியாதா? இந்த பையன்கிட்டையும் என்ன குரூப் என்னன்னு கேட்கல. ஒரே காலேஜ்னு மட்டும்தான் தெரியும் பத்துக்க, வேற எதுவும் தெரியாது. அன்னைக்கு பிள்ளைகளும் முளைப்பறைக்கு போயிட்டாளுவே. அதனால அப்பையும் இந்த பையலை நான் காட்டி கொடுக்கல பத்துக்க சந்தியாக்கு. அதனால அவளுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, இந்த பயலுக்கும் நம்ம பிள்ளைய தெரியுமான்னு தெரியல. அதனால இனிமேல் வீட்டில் கூப்பிட்டு போய் கேட்டு பார்த்துக்க என் பிள்ளைய பத்திரமான்னு சொல்லி அனுப்புவோம். அதுக்கு தான் கூப்பிடுங்க இப்போ வீட்டுக்கு.
ஓ சரி சரி, அப்போ கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
இந்த பாரு, வீட்டுக்கு வர்றதுக்கெல்லாம் கூச்சப்படாதப்பா, உன் வீடு மைதான். வா, நீ என் பிள்ளை மாதிரி தானே, வா வா, காப்பி குடிச்சிட்டு பொறுமையா போலாம்.
ஆமாம் தம்பி, லட்சுமி அக்காவுக்கு பையன் இல்லாத குறைய உன்னையே தான் பையன் மாதிரி நினைக்காவ, நீ தான் தீர்த்து வைக்கணும். வா.
என்னது பையனா? ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. போகலாமா வேண்டாமா? வரலன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்காவ. அங்கே போனால் சந்தியாவை பார்க்கலாம். இப்போ இவங்ககிட்ட ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி போயிடலாம். ஆனால் வேற சந்தியாவை பார்க்க முடியாது. முத வருஷம் இந்த வருஷம் முத நாள் அவளை பார்க்காம போனால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்காது நாள். அவளை பார்த்துட்டே போயிடுவோம். என்ன ஆனாலும் சரி, இவங்க கூட இன்னைக்கு வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.
என்னப்பா ரொம்ப யோசிக்கிற? வீட்டுக்கு வான்னு தானே கூப்பிட்டோம், என்னமோ புது மாப்பிள்ளை விருந்துக்கு வர மாதிரி ரொம்ப யோசிக்கிற.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, சரி நான் வாரேன்.
ஆ வாப்பா தம்பி, எங்க வீடு தெரியும்ல, அப்படியே பின்னாடி வா.
ஆ சரி ஆண்டி, நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வாரேன்.
ஆ சரிப்பா.
கடவுளே, அங்க போனா என்ன நடக்குமோ தெரியல. நீ தான் பாத்துக்கிடணும் எல்லாத்தையும்.
சரி வாங்க போய் உள்ள போய் உட்கார்ந்து கதை பேசுவோம். எவ்வளவு நேரம் தான் இதுலயே நிற்குது. ஏதாவது டிவியில புது படம் புது படம் ஏதாவது போடியானா தடவை? ஏன் நீ வீட்டுல டிவியே பார்க்க மாட்டியோ? தெரியாத மாதிரி கேக்கா. இல்ல பே, நாங்கள் போய் டிவியே பார்க்கறது இல்ல தெரியுமா? எங்க வீட்டுல எங்க அம்மா ரிமோட்டுக்கு நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறோன்னு புடுங்கி வச்சுக்கிட்டாவ, நீங்கள் போய் டிவியே பார்க்க கூடாதுன்னு. அவிய மட்டும் அப்பப்ப சீரியல் பார்ப்பாவ, எங்க அப்பா நியூஸ் பார்ப்பாவ. அதனால டிவியை நாங்க ரெண்டு பேரும் தொடையே மாட்டோம். நாங்க ரெண்டு பேரும் போன்ல ஏதாவது பார்த்துக்கிடுவோம், அவ்வளவுதான்.
அதானே பார்த்தேன், இப்போ டிவி ரிமோட்டு சண்டை பஞ்சாயத்துலாம் ஒன்றும் காணுமேன்னு நினச்சேன் உங்க ரெண்டு பேர்கிட்டையும்.
ஆமா, இப்பெல்லாம் யார் ஃபோன் அதிகமா யூஸ் பண்றான்னு தான் எங்க வீட்டுல சண்டை வருமே தவிர இந்த ரிமோட் சண்டைலாம் வராது. முன்னாடிலாம் அவ என்னைய மாட்டி விடுவா ஃபோன் அதிகமா யூஸ் பண்றேன்னு. இப்போ அவளை நான் மாட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். பத்தியா காலம் எப்படி மாறுதுன்னு.
அதானே வாழ்க்கை ஒரு வட்டண்டா, மேலே இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேலே போவான். அதானே சொல்ல வர?
அப்படிலாம் ஒரு மண்ணும் கிடையாது, எல்லாம் நடக்கிறதா நடக்கும். சரி வாங்க உள்ள போவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாசமாக போச்சு எனக்கெல்லாம். இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன என்னென்னலாம் செய்ய காத்திருக்கோ தெரில. எனக்கெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்கு.
என்ன சந்தியா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
உண்மையை தான் சொன்னேன். சரி வாங்க போவோம்.
என்ன சந்தியா வாழ்க்கையே வெறுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
அவளுக்கு கொஞ்சம் நட்டு கலந்துட்டு அப்படிதான் பேசுவா. வாங்க போவோம்.